ஐயா வணக்கங்க ஐயா.
அம்மா வணக்கம்.
ஐயா ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போனதில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு பொருள் விளக்கம் வேணுங்க ஐயா.
ஆமாங்க. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை என்பது குறித்து சிந்திக்க இருக்கின்றோம். இந்த சிந்தனையை தூண்டிய அம்மா அவர்களுக்கு நம்முடைய ஆத்ம நன்றிகள். விட்டு கொடுப்பது என்பது இருவரிடையே ஒரு கருத்து வேறுபாடுகள் நிலவும் பொழுது யார் விட்டு கொடுப்பது என்கின்ற பிரச்சனை வரும் பொழுது யார் அறிவில் உயர்ந்தவர்களோ அவர்கள்தான் விட்டு கொடுப்பார்கள். ஆக ஒரு கருத்து வேற்றுமை தோன்றும் பொழுது ஒரு இடத்துல அந்த தேவையற்ற விவாதத்தை தவிர்ப்பதற்கு அந்த இடத்தில் ஒரு அமைதியை அனுபவிப்பதற்கு தேவையான மிக அவசியமான மனப்பான்மை என்னவென்றால் நாம் விட்டு கொடுத்தல். விட்டு கொடுத்தல் என்றால் அவருடைய கருத்தை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம் என்றதாக ஆகாது. தற்காலிகமாக நம்முடைய புரிதலை அவர் ஏற்றுக்கொள்ளும் வரை நாம் இந்த விவாதத்தை தற்காலிகமாக முடித்து வைக்கிறோம், அவ்வளவுதான். அவர் என் பேச்சை கேட்டே ஆக வேண்டும் என்பது விடாப்பிடியாக நாம் தொடருவதால் அங்கே பிரச்சனைகள் தான் மேலும் மேலும் வளரும். ஆகவே ஏன் இந்த கருத்து வேறுபாடு வருகிறது என்கின்ற ஒரு புரிதலை உணர்ந்தால் நம்மால் எளிதில் எந்த இடத்திலும் விட்டு கொடுக்க நாம் தயாராக இருப்போம். ஏன் கருத்து வேறுபாடுகள் வருகிறது என்றால், இந்த உலகத்தில் பிறந்திருப்பவர்கள் பல்வேறு சூழ்நிலைகளிலே பல்வேறு தட்பவெப்ப நிலைகளிலே பல்வேறு பின்னணியில பிறந்திருக்கிறார்கள். ஒரே குடும்பத்தில் பிறந்த, ஒரு தாய் வயிற்றிலேயே பிறந்த, ஒரே பிறப்பில் பிறந்த இரட்டையர்களில் கூட மன வேற்றுமை, கருத்து வேற்றுமை தோன்றுவது இயற்கை. அதை தவிர்க்க இயலாது. அந்த கருத்து வேற்றுமைக்கு காரணம் என்னவென்றால், அவர்கள் பிறக்கும் பொழுது மட்டுமில்லாமல் அவர்கள் கருவமைந்த போது துவங்கி, அந்த கருவமைதல் என்பது தாயிடம் கரு அமைதல் மட்டுமல்ல, தாயிடம் பிறக்கும் முன்பாகவே, கருவமைப்பதற்கு முன்பாகவே நாம் தந்தையிடம் 2 மாதம் நம் தந்தையிடம் அருவத்தில் இருக்கின்றோம். அங்கே துவங்கி நாம் அன்னையிடம் 10 மாதம் இருந்து 9 மாத நிறைவில் நாம் பிறக்கும் பொழுது நாம் தாயின் வயிற்றிலிருந்து வெளியே இந்த மண் உலகிற்கு வரும்போது இருக்கக்கூடிய கோள்களின் நிலையை பொறுத்து இதுபோல 16 வகையான காரணங்கள் இருக்கிறது. கருவமைப்பு, உணவு வகை, கல்வி, தேசம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பல ஆராய்ச்சி, பழக்கம், வழக்கம், விளக்கம் இவற்றிற்கு ஏற்ப அந்த இரட்டையரிலே கூட கருத்து வேற்றுமையை தவிர்க்க முடியாது. ஏனென்றால் அந்த இரட்டையர்களில் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்னென்னு பார்க்கும் இதெல்லாம் அடிப்படை. இந்த அடிப்படையில் உருவமைப்பு, குணம், அறிவின் உயர்வு, உடல் வலிவு, சுகம், செல்வம் என்கின்ற 7 வகையில இரட்டையர்களே பேதமான, அதாவது வேறுபாடான கருத்துக்களை கொண்டிருக்கிறோம். ஒரே தாயில் பிறந்த, ஒரே தாயின் வயிற்றில் ஒரு பிறவியிலேயே பிறந்த இரட்டையர்களிலேயே இந்த 7 பேதங்கள் உண்டு இருவருக்கிடையே. இதை பொறுத்து, இந்த 7 பேதங்களை பொறுத்தும் இன்னும் 4 வகையில நாம வேறுபடுறோம். தேவையின் நியதி, அளவு, தன்மை, காலம். இதை குறித்தும் நாம் ஏற்கனவே ஒரு பதிவில் பேசியிருக்கிறோம். அந்த இப்போ ஒருவர் இருவர் பேசி கொண்டிருக்கும் போது வரக்கூடிய அந்த கருத்து வேற்றுமையில என்னென்ன வகையில நாம வேறுபடுறோம்னா, தேவையில் நியதி, அளவு, தன்மை, காலம். ஏதோ ஒரு பொருளை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். அது தனி மனித, அதாவது குடும்ப ஒரு விஷயமாகவும் இருக்கலாம், அல்லது சமுதாய பிரச்சனையாகவும் இருக்கலாம், வேறு ஏதோ ஒரு பொதுவான ஒரு பிரச்சனையாகவும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம் இருவரிடையே அந்த அந்த பொருளை குறித்த தேவை, ஒரு விஷயத்தை இது தேவையா தேவை இல்லையா என்பதை குறித்தே வேறுபடுகிறோம். அவசியம் தேவை என்று வரும்பொழுது எந்த அளவில் தேவை, எந்த முறையில் தேவை, எப்போது தேவை, இந்த 4 வகையில நாம் ஒத்து வராத போது நாம் அந்த இடத்திலே அந்த விவாதத்தில் இருந்து நாம விலகி இருப்பது அந்த சூழலுக்கு ஒரு அமைதியை ஏற்படுத்தும். அதனால நாம் கெட்டு போக மாட்டோம்.
ஆக கெட்டு போக மாட்டோம் என்றால் நம்முடைய கருத்திலிருந்து நாம் விட்டு கொடுப்பதால நம்ம கருத்திலிருந்து நம்ம பின்வாங்கிவிட்டோம் என்று தாழ்வாக கருதக்கூடாது. ஏனென்றால் அவர்களுடைய புரிதலுக்கு, அவர்களுடைய அறிவுக்கு அது ஒரு கருத்து அவர் வைத்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய புரிதலுக்கு நாம் ஒரு கருத்து வைத்திருக்கிறோம். இந்த இரு கருத்துக்களுக்கிடையே கருத்து ஒற்றுமை ஏற்படுவது என்பது எல்லா விஷயத்திலும், எல்லா காலத்திலும், எல்லா அளவிலும் ஒன்றாக இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று இருவரும் இந்த ஒரு கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிற இருவரும் ஒரு ஒழுக்கம் என்கின்ற ஒரு தன்மைக்கு உட்பட்டவர்களாக இருந்தால் அங்கே கருத்து ஒற்றுமை ஏற்படும். அது வராத வரைக்கும் கருத்து ஒற்றுமை ஏற்படாது. ஒழுக்கத்தில் உயர்ந்தவர் கண்டிப்பாக விட்டு கொடுப்பார். அந்த ஒழுக்கத்தில் உயர்ந்தவர் என்பது அறிவில் உயர்ந்தவர். இப்ப குடும்பத்தில் பிரச்சனை வரும்பொழுது பெரும்பாலும் நானே தான் விட்டு கொடுக்கணுமா அப்படின்னு தம்பதியர்கள் கணவன் மனைவிக்கிடையே வரக்கூடிய ஒரு இயல்பான ஒரு சலிப்பு. அந்த சலிப்பில் யார் விட்டு கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் அறிவாளிகள் என்ற புரிதல் இருந்தால் கண்டிப்பாக விட்டு கொடுக்க ரெண்டு பேருமே போட்டி போடுவாங்க. அப்போ எதுல எந்த ஒழுக்கம் என்று நாம் எதை குறிப்பிடுகிறோம் என்று சொன்னால், இப்ப இந்த பேசுகிற இந்த பிரச்சனை, இந்த பிரச்சனையின் தீர்வு, இந்த பிரச்சனையின் அடிநாதம் சம்பந்தப்பட்ட, அது ஒருவர் இருவர் சம்பந்தப்பட்ட, ஒருத்தரே சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், அல்லது இருவர் சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் பல பேரும் சம்பந்தப்பட்ட ஒரு பொருளாக இருக்கலாம், அல்லது சமுதாய பொது செயலாக இருக்கலாம். இது எல்லாவற்றிலும் நாம கிடைக்கக்கூடிய, நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய விட்டு கொடுப்பதா இல்லையா, ஏன் விட்டு கொடுக்க வேண்டும், விட்டு கொடுத்தால் என்ன என்றால், இங்கே ஒழுக்கம் காக்கப்படுவதற்கு முன்னிட்டு என்ன ஒழுக்கம்? இந்த பிரச்சனையினால எனது உடலுக்கோ அறிவுக்கோ இப்பவோ அல்லது இதனுடைய விளைவு பிற்கால விளைவிலோ என்னுடைய உடலுக்கோ அல்லது மனதுக்கோ தீமை விளைவிக்காத இசைவாக இருக்குமெனில் அதுதான் ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தை உணர்ந்தவர் கண்டிப்பாக அங்கே விட்டு கொடுப்பார். அமைதியை விரும்புபவர் கண்டிப்பாக அங்கே விட்டு கொடுப்பார். விவாதத்தை முடிக்க வைக்க வேண்டும் என்று விரும்புபவர் கண்டிப்பாக விட்டு கொடுப்பார். ஆகவே விட்டு கொடுத்தால் நாம் கெட்டு போக மாட்டோம். ஆகவே சூழ்நிலைக்கு ஏற்ப நாம் இடம், பொருள், தொடர்பு கொள்ளும் நபர் அல்லது காலம், இதை பொறுத்து தான் ஒரு விளைவு உண்டாகும். அந்த நோக்கம், அந்த நம்ம என்ன சப்ஜெக்ட் எதை பற்றி பேசிட்டு இருக்கிறோமோ அதனுடைய நோக்கம் எனக்கும் எல்லோருக்கும் இப்போதும் எப்போதும் உடலுக்கும் மனதுக்கும் இசைவாக இருக்குமாறு நாம் நம்முடைய கருத்தை வலியுறுத்தும் பொழுது, அதை ஏற்றுக்கொள்கிற பக்குவத்தில் அடுத்தவர் இல்லாத போது அங்கிருந்து விட்டு கொடுப்பதுதான் அந்த சூழலை மேற்கொண்டும் சங்கடம் ஆக்காமல் அமைதிப்படுத்த ஏதுவான வழி. அதை விட்டு கொடுப்பதோட நம்முடைய நோக்கத்தில் ஒரு ஒழுக்கம் இருக்கிறது என்று நமக்கு நம்பும் பொழுது, நாம் ஏற்கனவே அனுபவப்பட்டு இருக்கும் பொழுது, இந்த கருத்து ஒற்றுமைக்காக அவரை மனதளவில் ஆழ்ந்த அமைதியில் வாழ்த்தும் போது அவர் நாம் எதிர்பாராத அளவு வெகு விரைவில் நமக்கு கருத்தொற்றுமை ஏற்பட்டு ஒத்தி செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் இந்த உலகத்தில் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அது எல்லா இடங்களிலும், வீட்டிலும், சமுதாயத்திலும், அரசியலிலும், எல்லா இடத்திலும். ஆகவே அந்த விட்டு கொடுத்தல் என்பது ஒரு பெரிய ஒரு நல்ல அறம். அமைதியின் பொருட்டு நாம் விட்டு கொடுக்கிறோம். நான் பெரியவன், நான் எல்லாம் அறிந்தவன், நான் சொல்வதுதான் சரி என்கின்ற அந்த தன்முனைப்பு அற்ற இடத்தில் தான் விட்டு கொடுத்தல் வரும். அந்த விட்டு கொடுப்பதற்கு யார் விட்டு கொடுப்பவர் என்பவர் வயதால் சின்னவங்க தான் விட்டு கொடுக்கணுமா, அல்லது படித்தவங்க தான் விட்டு கொடுக்கணுமா, அல்லது படிக்காதவங்க தான் விட்டு கொடுக்கணுமா, அல்லது கணவன் தான் விட்டு கொடுக்கணுமா, இல்லை மனைவி தான் விட்டு கொடுக்கணுமா, அல்லது ஒரு பதவியில் இருப்பவர் விட்டு கொடுக்க வேண்டுமா என்கின்ற பேதமெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த 6 ஒழுக்கத்திற்கு உட்பட்டு விடும்போது எல்லாரும் சமமாகி விடுகிறோம். அந்த புரிதல்ல நாம் விட்டு கொடுக்கும் பொழுது அதில் ஒரு வாழ்த்தையும் தானெனினும் தன்னுடன் விவாதத்தில் அல்லது கருத்து ஒற்றுமை எட்டாதல் இருப்பவரும் நிறை அறிவில் ஒன்றே. நிறை அறிவில் என்பது என்ன? நிறை அறிவு என்பதே இறை உணர்வு. அந்த இறையின் பின்னங்களாக அவரும் நானும் வேறு வேறு வடிவத்தில் இருக்கின்றோம், வேறு வேறு திரை போட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த திரையை விலக்கி பார்த்தால் அவரும் நானும் ஒன்றுதான் என்கின்ற புரிதலில் நான் விட்டு கொடுப்பதால் நான் அவரை விட குறைந்து விடப் போவதில்லை. இதில் எனக்கு எந்தவித தாழ்வும் தேவையில்லை. நான் மன நிறைவுடன் விட்டு கொடுக்கிறேன் என்று நாம் ஒதுங்கும் பொழுது அங்கே நம்முடைய கருத்து ஒற்றுமை விரைவில் எட்டப்படும். எப்பொழுது நாம் குறிப்பிடக்கூடிய அந்த ஒழுக்கம் அந்த நம்முடைய கருத்தில் இருக்குமானால், நாம் சொல்கின்ற அந்த கொள்கை பிடிப்பில ஒரு ஒழுக்கம். என்ன ஒழுக்கம்? எனக்கும் எவர்க்கும் எப்போதும் எப்போதும் உடலுக்கும் மனதுக்கும் நன்மையே விளைவிக்கக்கூடிய கருத்தொற்றுமை. வாழ்க இசைவுடன், வாழ்க நிறைவுடன். சரிங்களாம்மா?
ஐயா.
சரிங்களா?
சரிங்க ஐயா, இது நீங்க சொல்றதுக்கு.